சிறப்பான இசை பல ஆண்டுகளாக அவர்கிட்ட இருந்து வரல அப்படிங்கிறதுனால அது வந்து நின்று போனதுனால தான் இளையராஜா நிறைய பேசாரு. திரைக்கு வெளியே சிறந்த ஒரு இலக்கியம்னு கண்ணதாசனோட நூல்களை நம்ம சொல்லவே முடியாது. நம்ம பாட்டன் பாரதி எழுதியிருக்காங்க, சொல்லடி சிவசக்தி அப்படின்னு ஆரம்பிக்கிறது சுடர் மிகுந்த அறிவுடன் எடை படைத்தான்னு, அதுல இருந்து அடியா அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு தான் அவர் என்ன பண்ணார், சொல்லடி அபிராமின்னு ஆரம்பிச்சார். கண்ணதாசனை விடவும் சிறந்த இலக்கிய தரம் கொண்ட வார்த்தைகளும் இலக்கிய தரம் கொண்ட வரிகளையும் வந்து வைரமுத்து எழுதியிருக்கிறாரு. அது வைரமுத்தோட வரிகள் வார்த்தைகளோட மட்டுமல்ல, அது கண்ணதாசன் வார்த்தைகள் கண்ணதாசன் வரிகளை விடவும் இளையராஜாவோட மெட்டு ரொம்ப உயர்வான பாடல் வரி நல்லா இருந்துச்சுன்னா வைரமுத்தே எடுத்து போறாரு சிறப்பான பாடல் வரிகளுக்கு. பெண்களை இழிவா சித்தரிக்கிற பாடலா இருக்குது, ரொம்ப ஆபாசமான பாடல் வரிகளா இருக்குது. இது ஏன் எழுதுனீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதே பாடலாசிரியர் வைரமுத்து போர்வை என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பாடல் வரிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அந்த கதாபாத்திர குரல் எனக்கு இல்லை. நூற்றாண்டு கால தமிழ் சினிமாவில் அபரிதமான ஒரு சர்வதேச தலைவர், உலகளாவில ஒரு மாபெரும் கலைஞர்கள்னு தமிழ் சினிமாவில இந்திய சினிமாவில யாரையாவது சொல்லணும்னா அது இசையமைப்பாளர்கள் மட்டும்தான். இளையராஜாவா வைரமுத்தா? அதாவது ஒரு பாடல்ல வந்து பிரதான பங்கு வகிப்பது வந்து இசையமைப்பாளர் உருவாக்குற மெட்டா இல்ல பாடலாசிரியரோட வார்த்தைகளா அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். இந்த மாதிரியான வாதங்கள்லாம் எப்போ வந்து மெட்டு முக்கியமா பாடல் வரி முக்கியமாங்கிறதெல்லாம் எப்போ தீவிரமா உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசையமைப்பாளரோட புகழ் வெளியில தெரிய ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு தான். அப்போ ஒரு பாடல்ல வந்து இசையமைப்பாளர் தான் மேல இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து எப்போ மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, அது இளையராஜா வருகைக்கு பின்னாலதான். ஏன் இளையராஜாவுக்கு முன்னால பாடலாசிரியர்களோடும் இசையமைப்பாளர்கள் வந்து பிரமாதமா பண்ணலையான்னு கேட்டால் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா எம்.எஸ். விஸ்வநாதன் போன்ற ஒரு மாபெரும் இசை மேதைகளின் பின்னணியில் தான் இளையராஜாங்கிற ஒரு இசை கலைஞர் உருவாக்குறாரு. இளையராஜா வந்து ஒரு படத்தோட ஒரு சிறப்புகள்ல வந்து நீங்க இப்ப பாடலாசிரியரெல்லாம் போது இல்லை, இப்பதான் இந்த வாதம் வருது. ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது படத்தோட இயக்குனரோடவும் இளையராஜா தான் முக்கியம்னு ஒரு காலகட்டம் இருந்தது. அப்ப அவர் வந்து ஒரு படத்துல வந்து ரொம்ப முக்கியமானது மியூசிக் டைரக்டர் தான். ஒரு டைரக்டர், ஆர்டிஸ்ட், நடிகர், ஸ்டார் எல்லாம் தாண்டி இளையராஜா தான் முன்னணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு செல்வாக்கு பெற்ற இசையமைப்பாளராக இளையராஜா தான் உருவாகினார். ஏன்னா ஒரு யானையின் பலம் யானைக்கு தெரியாம பாகன்ட்டு அடிமையா இருப்பது மாதிரி அதற்கு முன்னால் இருந்த இசையமைப்பாளர்கள் மாபெரும் மேதைகளா இருந்த M S. Viswanathan, Mahadevan, K V. Mahadevan, G. Ramanathan போன்றவர்கள்லாம் பெரிய மேதைகளா இருந்தாங்க. ஆனா மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று எது இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா பாடலாசிரியர் தான் இருந்தாங்க, குறிப்பா கண்ணதாசன் போன்றவர்கள். ஏன்னா மக்களுக்கு அந்த மெட்ட நினைவைத்துக் கொள்வதற்கு வந்து பாடல் வரிகள் தான் முக்கிய காரணமாக இருந்ததுனால அது வந்து பாடலை வந்து கண்ணதாசன் தத்துவ பாடல், கண்ணதாசனோட காதல் பாடல் அப்படின்னு தான் மக்கள் நினைவு வச்சுட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா அந்த பாடல் வரிகளை நினைவு வைத்துக் கொள்வதற்கு வந்து மெட்டு தான் பிரதான பங்கு வகிக்குது, மெட்டு தான் மக்களை ஈர்த்து இருக்குது. அப்படிங்கிறதுக்கு முதல் வரியை தவிர ஒரு பிரதான புகழ்பெற்ற எந்த பாடலா இருந்தாலும், கண்ணதாசன் எழுதின பாடலா இருந்தாலும், எவ்வளவு பெரிய புகழ்பெற்ற பாடலா இருந்தாலும், வைரமுத்து இன்றைய வைரமுத்தா இருந்தாலும் அன்றைய கண்ணதாசனா இருந்தாலும், ரொம்ப ஃபேமஸான பாடல் வரியை நீங்க பெரும்பாலும் பல்லவி ரெண்டு வரியை தாண்டி அடுத்து மூணாவது சரணம், சில பேருக்கு சரணம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். மற்றபடி ரொம்ப எனக்கு ரொம்ப இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும், வைரமுத்து பிச்சுட்டாருன்னு சொல்றவங்கெல்லாம் அந்த பாடலை தொடர்ந்து கேட்கும் போது அவங்களுக்கு அந்த நினைவு இருக்குமே தவிர ரெண்டாவது வரியை தாண்டி மூன்றாவது வரியை தெரிவதற்கு பெரும்பான்மை வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்கள ஈர்த்தது வந்து மெட்டு தான். அப்ப இசையமைப்பாளர் உருவாக்கிய மெட்டு தான் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்த காரணத்தினால தான் அந்த பாடல் வந்து சக்சஸ் ஆகுது. அப்ப அதை நவீனமா நிரூபிப்பது அப்படின்னு சொன்னா செல்போன் வந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரிங்டோனாக எது வைக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா வார்த்தைகள் இல்லை, நீங்க வந்து மெட்டு தான் வைக்கப்பட்டது. அப்ப வந்து மெட்டை வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வந்து ரிங்டோனா மாத்தும் போது இந்த பாடல் அது அப்படி நினைவு கூறும்போது உங்க ரிங்டோனா என்ன வச்சிருக்கிறீங்கன்னா நான் ரிங்டோனா இதை வச்சிருக்கிறேன்னு பாடல் வரியை சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லுவாங்களே தவிர ரிங்டோனா பாத்தீங்கன்னா வெறும் வார்த்தைகள் இல்லாத வெறும் ரிங்டோனா வைக்கப்பட்டது பாத்தீங்கன்னா அந்த மெட்டு தான் வைக்கப்பட்டது. அப்போ அதை சொல்வதற்கு நினைவு கொள்வதற்கு வார்த்தை பயன்பட்டதை தவிர, ஏன்னா மக்களுக்கு இசை மொழி தெரியாது. அதான் இசைங்கிறது ஒரு பொதுவான உணர்வுங்கிறதுனால அதை தனக்கு தெரிந்த மொழியில் அடையாளப்படுத்துறதுக்கு வார்த்தை தேவைப்பட்டது. MSV இசையில வந்த பல பாடல்களை நம்ம இப்பவும் திரும்ப திரும்ப கேட்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து MSவியோட மெட்டு இன்னும் உயிர்ப்போடு இருப்பதுக்கு தான் காரணம். அன்னைக்கு கண்ணதாசனோ வாலியோ இன்னும் பல பாடலாசிரியர் இருந்திருக்கலாம். ஆனாலும் நமக்கு வந்து அந்த இசையை திரும்ப கேட்பதற்கு மெல்லிசை மன்னரோட அந்த சிறப்பான பின்னணி இசை தான் காரணம். குறிப்பா பி சுசீலா அவங்க பாடின இந்த பாடல் இருக்குல்ல, நெஞ்சம் மறப்பதில்லை அது தன் நினைவை இழப்பதில்லை அப்படி இந்த பாடல் நான் பல முறை கேட்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். அதனால இப்ப எனக்கு திருப்பி சொல்லும் போது இந்த ரெண்டாவது இந்த பல்லவியை தாண்டி அடுத்த வரி என்னால் சரியா சொல்ல முடியாது. எனக்கு மட்டும் இல்லை, இந்த பாடலை நிறைய கேட்டவங்களுக்கு, இந்த பாடலை பாடியவர்களுக்கு கூட அந்த வரிகள் நினைவு இருக்காது. ஆனா நீங்க அந்த இன்னைக்கு பாடகரா இருக்கிற இந்த பாடலை பாடிய அவங்க பி சுசீலா அவங்களாகட்டும், அவங்க திருப்பி இப்ப கூட அந்த பாடலை நினைவுபடுத்தி பாடுவாங்க. நெஞ்ச மறப்பதில் ஆரம்பிச்சுட்டு அடுத்தடுத்த வரிகளை அவங்க தப்பா பாடுவாங்க, அல்லது ஹம்மிங்கா பாடுவாங்க அப்படி இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து அந்த டியூன் ரொம்ப பிரமாதமான ஒரு டியூனா இருக்குது. அதுக்கு ஒரு ஹம்மிங் போடுறாரு பாத்தீங்களா, அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அதை நீங்க எந்த வார்த்தையிலும் நிரப்பவே முடியாது அந்த ஹம்மிங்கை. அது வந்து என்னன்னா ஒரு காதலை சொல்வது, ஏக்கத்தை சொல்வது, வெறுமையை சொல்வது, இயலாமையை சொல்வதுன்னு ஒரு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு கவலையை சொல்வதுன்னு பல்வேறு உணர்வுகளை அந்த ஹம்மிங், ஒரே ஒரு ஹம்மிங் MSV போடுற அந்த ஹம்மிங் சுசீலா பிரமாதமா பாடியிருப்பாங்க. இசை ரொம்ப நுட்பமானது. இசைங்கிறது ஒரு சர்வதேச மொழி. அதை யார் வேணுமாலும் நீங்க ஒரு மொழி தெரியாத ஒரு தமிழ் பாடலை கேட்கிற ஒரு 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 மொழி தெரியாதவர்கள் கேட்டால் கூட அவங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு பாடலை, புகழ்பெற்ற தமிழ் பாடல்ல, அது MSV பாடலோ, ஜி ராமநாதன் பாடலோ, KV மகாதேவனோ, இளையராஜா பாடலோ, யாரோட பாடலை கேட்டாலும் மொழி தெரியாதவர்கள் கேட்டாலும் அந்த பாடலுக்கு அவங்க தாளம் போடுவதும் அந்த பாடலை அவங்க விரும்பி கேட்கிற முறைக்கு மாறுவது என்பது அது மொழி அல்ல, இசைதான். எம் எஸ் விஸ்வநாதனுக்கு சேர வேண்டிய புகழை எல்லாம் கண்ணதாசன் மடை மாற்றி தன் புகழா மாத்திக்கிட்டாரு. மாத்தி அன்னைக்கு இருந்த மக்கள் மத்தியில என்ன பண்ணிட்டார், கண்ணதாசன் வந்து புகழ்பெற்றவராக இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, எம்.எஸ். விஸ்வநாதனோட செல்வாக்கு. அப்ப காலம் மாறும்போது இளையராஜா ஒரு இசையமைப்பாளரோட பங்களிப்பு மகத்தானது, அவன் தான் சிறப்பானவங்கிறத நிரூபிச்சதுக்கு பிற்பாடு தான் எம்.எஸ். விஸ்வநாதன் போன்ற இசையமைப்பாளர்களோட சிறப்புகள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு எம்எஸ்விங்கிற ஒரு மாபெரும் மேதையை நம்ம வந்து தெரிய ஆரம்பிச்சது எப்பன்னா இசைக்கு பிரதான பாத்திரமாக மக்கள் புரிய ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு தான். அப்போ இளையராஜா பீக்ல இருந்த போதெல்லாம் இந்த மாதிரி வாதங்கள் வந்து வந்ததே கிடையாது. வார்த்தை முக்கியமா மெட்டு முக்கியமெல்லாம் வந்தது கிடையாது, மெட்டு தான் முக்கியம் அப்படின்னு இருந்தது. ஆனா இப்போ ஏன் இப்படி ஒரு வாதம் வருதுன்னு பாத்தீங்கன்னா அதற்கு காரணமும் இளையராஜா தான். ஒரு பாடலின் பிரதான விஷயம் வந்து இசைதான் அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்வதற்கு, அந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு காரணமாக இருந்தது இளையராஜா தான். அவர் தான் அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அவர் சேர்த்ததுக்கு பிற்பாடு தான் முன்தேதியிட்டு அதுக்கு முன்னால் அந்த இசையமைப்பாளர் புகழெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னால எல்லா பாடலாசிரியரும் இசையமைப்பாளர் சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, இசையமைப்பாளர் தான் முக்கியமானதுங்கிறத உண்மையை மக்கள் புரிந்து கொள்வதற்கு இளையராஜா தான் முக்கிய காரணம். சமீப காலமாக இளையராஜாவோட கான்ட்ரவர்சியான நடவடிக்கைகள், ஒரு சிறப்பான பாடலை, ஒரு சிறப்பான இசையை வந்து அவர் வந்து ஒரு ஒரு சில ஆண்டுகளாகவே சில ஆண்டுகள் சில பல ஆண்டுகளாக அவர்கிட்ட இருந்து வரல அப்படிங்கிறதுனால அது வந்து நின்று போனதுனால தான் இளையராஜா நிறைய பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட இருந்து கற்பனை வளம் வந்து ஒரு உலகளாவிய ஒரு மாபெரும் இசைகளை அவர் கொடுத்துக்கிட்டு இருந்த போது இந்த மாதிரி கான்ட்ரவர்சியெல்லாம் வராம அவரோட இசை அவரை நிப்பாட்டுச்சு. எங்க கொண்டு போய் நிப்பாட்டுச்சுன்னா அது பாடலாசிரியரை மட்டும் இல்லை, இயக்குநர்கள் நடிகர்களையெல்லாம் தாண்டி இளையராஜா தான் அப்படி நிப்பாட்டினது காரணம் என்னன்னா அவர்கிட்ட இருந்த அபரிதமான கற்பனை வளமும் அவரோட இசை திறமையும் அதை நிரூபிச்சது. அப்ப அவர்கிட்ட இருந்த இசை அந்த கற்பனை வளமும் அதெல்லாம் குறைஞ்சி அவர் பாடல்கள் வந்து பழைய சிறப்புகளோட இல்லை. ஏன்னா அவர்கிட்ட இருந்த நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக அவர் சமீப காலமா பேசுற விஷயங்கள், இன்னும் பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இசைக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லாமல் அவரை குறித்தே அவர் பேசுவது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவரோட பழைய பாடல்களின் சிறப்புகளை அவரே பேசுறார். இது வரைக்கும் முன்னாலெல்லாம் அவரை குறித்து நிறைய பேர் பேசினாங்க, அந்த பாடலின் சிறப்பு எல்லாரும் பேசினாங்க, அவர் சொல்லிதான் தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் அது தெரியும். மாறாக அவர் இசையமைப்பது குறைஞ்சு போச்சு. இன்னும் சொல்ல போனா அவர்கிட்ட இருந்து ஒரு மகத்தான இசை வருவது நின்று போனதுக்கு பிற்பாடு அவர் என்ன பண்ணாருன்னா நிறைய பேச ஆரம்பிச்சார். இதுதான் சிறப்பு, இசைதான் முக்கியமானது, பாடல் வரி இரண்டாம் பட்சம் தான் பலமுறை அவர் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசுற அவர் இன்னொரு புறத்துல என்ன பண்றாருன்னா கண்ணதாசனை வானலாக புகழ்றாரு. அதாவது ஏதோ சரஸ்வதி நாக்குல கண்ணதாசன் நாக்குல எழுதுனா மாதிரியும் அவர் ஒரு சிறப்பான ஒரு திறமைசாலி மாதிரியும் மிகைப்பிடித்துப்பட்டு கண்ணதாசனை பேசுறதுக்கு பாத்தீங்களா, கண்ணதாசன் பாடல் வரிகளுக்கு இசையை தாண்டி ஒரு தோற்றம், ஒரு சிறப்பு இருப்பது மாதிரியான ஒரு கட்டமைப்பை அவர் உருவாக்குறார். அப்ப கண்ணதாசன் மீதான அவ்வளவு மிகை மதிப்போடு அவர் பேசுவதற்கு என்ன காரணம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது வைரமுத்துக்கு எதிரான வைரமுத்து மேல் அவர் இருக்கிற கோபம் அல்லது வைரமுத்து மேல் அவர் இருக்கிற ஒரு வெறுப்பு, ஏதோ ஒரு காரணம் என்னன்னா கண்ணதாசனை புகழ்வதன் மூலமாக வைரமுத்த ஒன்னும் இல்லைன்னு சொல்லணுங்கிறதுக்காக அதை சொல்லாமல் செய்வதாக இருக்குது. இளையராஜா மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள், இளையராஜா மீது வெறுப்பு கொண்டவர்கள் பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் வந்ததுக்கு பிற்பாடு அவங்களோட வார்த்தை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு இசையமைப்பாளர் கிடையாது, அது மாதிரிலாம் யாருமே கிடையாதுன்னு சொல்வதன் மூலமாக ஏஆர் ரஹ்மான் மீது அவங்களுக்குள்ள ஒரு பிரியத்தை விடவும் இளையராஜா மீது உள்ள அவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி அதுல பிரதான பாத்திரம் வகிச்சது பாத்தீங்களா. அது மாதிரி இளையராஜா பேசுறதுல கண்ணதாசன் பற்றியான அவரோட மிகை பேச்சுல இருக்கு பாத்தீங்களா, அவர் வந்து உடனே பாடல் வரி எழுதிடுவார், அவ்வளவு சிறப்பா எழுதுவார்னு சொல்வதில் வைரமுத்து மீது உள்ள கோபம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இன்னொன்னு, உடனே எழுதுவார் உடனே எழுதுவார் கண்ணதாசன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு உதாரணத்தை திரும்ப திரும்ப சொல்றாரு. ஒரு படத்துக்கு நான் பாடல் எழுதினேன், சுச்சுவேஷனை கேட்டாரு, கேட்டுட்டு துப்புனாரு. அந்த துப்புனது ஆஸ்திரேலியா சிகரெட் பிடிச்சதுக்காக துப்புனாரா இல்லை அந்த சுச்சுவேஷனை கேட்டு துப்புனாரான்னு சொல்வதன் மூலமாக அந்த படத்தோட டைரக்டர் அதை பத்திலாம் சொல்றாரு. அது துப்பிட்டு சரசரன்னு சொன்னாரு, ஆனா அவர் உடனே சொன்ன அடுத்த நிமிஷமே சொல்லிட்டாருன்னு சொல்றாரு இல்லையா? அந்த ஒரு பாடலுக்கு அதுக்கு நேர்ந்திருக்கலாம். ஆனால் கண்ணதாசன் வந்து பாடல் வரி வராம அவர் வந்து எவ்வளவு பாடா படுத்தியிருக்கிறாரு இசையமைப்பாளரையும் படத்தோட இயக்குனரையும் என்பதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் பல இயக்குனர்களும் அதை நிறைய சொல்லியிருக்கிறாங்க. எம் எஸ் விஸ்வநாதனே பலமுறை சொல்லியிருக்கிறாரு, அவர் பாடல் வரி வராது, ரொம்ப சிரமப்படுவாரு. அவரை ஏதாவது நம்ம வந்து பல நாள் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு லீடு 2 வரி நம்ம கொடுத்தோம்னா அதுல இருந்து எடுத்து வருவாரு. அப்படி இல்லைன்னா அவருக்கு உனக்கு எல்லாம் பாட்டே எழுத தெரியலையா, நீ எல்லாம் ஒரு பாடலாசிரியர் நம்ம வேணும்னே சொல்லிட்டோம்னா அதுல இருந்து கோவப்பட்டு டக்குன்னு ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கூட ஒரு பாட்டு வாங்கியிருக்கிறோம். பல நாட்கள்லாம் நாங்கள் அவர்கிட்ட பாடல் வரி வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறோங்கிற கண்ணதாசன் ரொம்ப தாமதப்படுத்தி பாடல் எழுதியிருக்கிறாருங்கிறத வந்து அவரோட நிறைய ஒர்க் பண்ணவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் குறிப்பா இயக்குநர்களே சொல்லியிருக்கிறாங்க. KS Gopalakrishnan ஒரு புகழ்பெற்ற இயக்குனர், ஸ்கிரிப்ட் ரைட்டரு. அவர் ஒரு ஆதிபராசக்தின்னு படம் எடுத்தாரு. அவரை நான் ஒரு முறை சந்திச்சு பேசினேன் விரிவா. அப்ப கண்ணதாசன் பத்தி அவர் சொல்லும் போது சொன்னாரு, ஆதிபராசக்தி படத்துல ஒரு பாடல், பிரதான பாடல், அதற்காக கண்ணதாசன் தான் எழுதணும்னு நான் அவர்கிட்ட போனேன். கண்ணதாசனுக்கு வந்து பாடல் வரி வரல. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, ஏறக்குறைய ஒரு மாசம் நெருங்கிறதுக்காக அவருக்கு முதல் வரி வரல. திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கு, அவருக்கு வரல. அப்ப எம் எஸ் விஸ்வநாதன் சொன்ன மாதிரி அவரும் சொன்னாரு, கண்ணதாசன் எனக்கு வேற வழி தெரியல, கண்ணதாசனை வந்து உனக்கு திறமையே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு கோவப்பட்டு அவர் சட்டுன்னு வரிகளை சொல்லுவாரு, நீ ஏயா கஷ்டப்படுற, நம்ம பாட்டன் பாரதி எழுதியிருக்கான், அதுல இருந்து எடியா சொல்லடி சிவசக்தி அப்படின்னு ஆரம்பிக்குது, சுடர்மிகுந்த அறிவுடன் எடை படைத்தான்னு, அதுல இருந்து எடியா அப்படின்னு சொன்னதுக்கு பிற்பாடு தான் அவர் என்ன பண்ணார், சொல்லடி அபிராமின்னு ஆரம்பிச்சு அந்த பாட்டு எழுதினாரு. KS Gopalakrishnan அவரோட அனுபவங்களை சொல்லியிருக்கிறார். அதனால கண்ணதாசன் வந்து பாடல் வரி வருவதற்கு சிரமப்பட்டிருக்கிறாரு. இன்னும் பல இடங்கள்ல அந்த பாடல் வரி வராமலும் சிரமம் சரியில்லாம மாத்தி எழுதி கொடுத்திருக்கிறாரு, சுமாரா எழுதி கொடுத்திருக்கிறாரு. இன்னொன்னு பல இலக்கியங்கள்ல இருந்து பல வரிகளை கையாண்டு நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அது மட்டுமல்ல, இளையராஜாவும் வைரமுத்தும் சேர்ந்து இயங்கின காலங்கள்ல கண்ணதாசனோட சிறப்புகளை குறித்து இப்படிலாம் அவர் பேசுறதே இல்லை. கண்ணதாசனோட பாடல் வரிகள் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த சூழ்நிலைக்கு பொருத்தமா சில பாடல்களை விரைவாக அவர் எழுதியிருக்கலாம். வைரமுத்துக்கிட்ட இருக்கிற அந்த கவித்துவம், அவரோட வைரமுத்தோட வார்த்தைகள், வைரமுத்துக்குன்னு ஒரு அடையாளம், அப்புறம் வைரமுத்தோட அரசியல் கண்ணோட்டம், இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. இதோட ஒப்பிட்டீங்கன்னா கண்ணதாசனை விடவும் சிறந்த இலக்கிய தரம் கொண்ட வார்த்தைகளும் இலக்கிய தரம் கொண்ட வரிகளையும் வந்து வைரமுத்து எழுதியிருக்கிறாரு. இளையராஜா இசையில் எழுதின அவரோட முதல் பாடல் பொன்மாலை பொழுது பாடலே வந்து கண்ணதாசனை தாண்டிய ஒரு சிறப்பான ஒரு வரிதான் அது. கண்ணதாசன் வந்து திரைக்கு வெளியே, நீங்க அந்த சுச்சுவேஷனுக்கு வெளியே, அந்த கதைக்கு வெளியே பாத்தீங்கன்னா கதைக்கு ஆகாத அவரோட வரிகள். அது மட்டும் இல்ல, திரைக்கு வெளியே கண்ணதாசனோட எழுத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவரோட புத்தகம், அவரோட நாவல், அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு தத்துவ பின்புலமோ இலக்கிய பின்புலமோ ஒரு சிறந்த ஒரு இலக்கியம்னு கண்ணதாசனோட நூல்களை நம்ம சொல்லவே முடியாது. அது போக அவரோட அரசியல் கண்ணோட்டம், அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒரு புத்தகம் எழுதுனதாகட்டும், இன்னும் திராவிட இயக்கம் குறித்து எதிர்கண்ணோட்டம் சொன்னதாகட்டும், பெரியார் குறித்து இழிவா எழுதுனதாகட்டும், அவரோட அரசியல் கண்ணோட்டம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முதல் சங்கி, ஒரு பிழைப்புவாத சங்கி அப்படின்னா கண்ணதாசன் தான் அதில் முதல்ல. இன்னும் நிறைய அவதூறுகளை, இன்னைக்கு கலைஞர் குறித்தான பல அவதூறுகளை சொன்னது, ரயில்ல வந்ததுன்னு சொன்ன கதை, ரயில்ல வந்து டிக்கெட் எடுக்காம வந்தார்னு சொன்னது, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் சினிமாவுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு நபரா, ரொம்ப மோசமான ஒரு நபராகவும் கண்ணதாசன் அறியப்பட்டிருக்கிறார். ஒப்பீட்டளவில் பாத்தீங்கன்னா வைரமுத்துவின் வார்த்தைகளை விடவும் இளையராஜாவின் இசை ரொம்ப உன்னதமானது. அது வைரமுத்தோட வரிகள் வார்த்தைகளோட மட்டுமல்ல, அது கண்ணதாசன் வார்த்தைகள் கண்ணதாசன் வரிகளை விடவும் இன்னும் எந்த பாடலாசிரியரின் வரிகளை விடவும் இளையராஜாவோட மெட்டு ரொம்ப உயர்வானது. ஏன்னா அது ஒரு சர்வதேச மொழி, உலக மக்கள் யாரும் கேட்க முடியுங்கிறது தான் யதார்த்தம். ஆனா கண்ணதாசனோடு வைரமுத்து ஒப்பிட்டோம்னா கண்ணதாசனை விட வைரமுத்து ரொம்ப சிறப்பான ஒரு கவிஞர், பாடலாசிரியருங்கிறத வந்து ஒரு பலமுறை நிரூபிச்சிருக்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுல வைரமுத்து வந்து ஒரு இசை, ஒரு பாடலில் வந்து இசை எவ்வளவு முக்கியமோ அதுபோல் வார்த்தைகளும் முக்கியம். வார்த்தைகள் இல்லாமல் இசை இல்லை அப்படின்னு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், இலக்கியத்தரமானது, தத்துவார்த்தமானதுன்னு விளக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதே போல் ஒரு பாடல் வரி நல்லா இருந்துச்சுன்னா அதற்கான முழு உரிமையும் பாடலாசிரியரே எடுத்துக்கிறாங்க. வைரமுத்தே எடுத்துப்பார் அவர் சிறப்பான பாடல் வரிகளுக்கு. ஆனா மிக மோசமான பாடல் வரியா இருக்குது, குறிப்பா பெண்களை இழிவா சித்தரிக்கிற பாடலா இருக்குது, ரொம்ப ஆபாசமான பாடல் வரியா இருக்குது. இது ஏன் எழுதுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதே பாடலாசிரியர் வைரமுத்து போன்ற என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பாடல் வரிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, சுச்சுவேஷன் என்ன சொல்லுச்சோ, டைரக்டர் என்ன சொன்னாரோ அது அந்த கதாபாத்திரன் குரல், எனக்கு இல்லை அப்படின்னு அதை ஒதுக்கிடுவாங்க அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எம் எஸ் விஸ்வநாதன் கிட்ட போய் நீங்க வந்து வார்த்தையை விடவும் மெட்டுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பேசுனீங்கன்னா ஒத்துக்க மாட்டாரு. நானே அவர்கிட்ட வாதம் பண்ணியிருக்கிறேன். இந்த வாதத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லி, நான் பேசுற இந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லி, மெட்டை நினைவு வைத்துக் கொள்வதற்கு தாங்க வார்த்தை இருக்குது, ரெண்டாவது வரிக்கு மேல பல பேருக்கு தெரியாது அப்படின்லாம் நான் சொன்னாலும் அவர் ஒத்துக்க மாட்டாரு. அப்படிலாம் கிடையாது, நீங்க வந்து நான் டியூன் பண்ண பாடல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எழுதப்பட்ட வரிகளுக்கு தான் நான் எழுதி டியூன் பண்ணியிருக்கிறேன். அப்ப அந்த வார்த்தைகளுக்குள்ளாரே மெட்டு இருக்கு தம்பி, அதுவே இசைதான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப என்னன்னா இசையும் மெட்டும் ரெண்டும் சரிசமம்னுங்கிற விஷயத்த எம்எஸ்சி தொடர்ந்து பேசும். எம்எஸ்சி பாடல்கள்ல அதிகமான பாவம் உள்ளதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் எழுதப்பட்ட வரிகளுக்கு போட்ட மெட்டு ஒரு முக்கிய காரணம். வரிகள்ல வார்த்தைகள்ல வந்து இசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்போ உதாரணத்துக்கு சொன்ன பாடல் அவர் வந்து கண்ணதாசன் எழுதின அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் வரி இருக்குல்ல, அதை உதாரணம் சொன்னாரு. அதோன்னு சொல்லும் போதே அது என்னன்னா மேல பாடுவோம். அப்ப ஆரோகணம் அவரோகணமே அதோ இதோல இருக்குது, இதோன்னு சொல்லும் போது கீழே தான் சொல்லுவோம். அப்ப அந்த வரியை வைத்துக் கொண்டு நம்ம டியூன் பண்ணும்போது அப்படிதான் டியூன் பண்ணுவோம். அப்போ வார்த்தைகளுக்குள்ளார மெட்டு இருக்கு, மெட்டுக்குள்ள வார்த்தை இருக்கு, மீட்டருக்கு தான் மேட்ரு, மேட்ருக்கு தான் மீட்டருன்னு அவர் வந்து ரெண்டும் சமமாக தான் பேசுவார். இசையமைப்பாளர் ரொம்ப பாடலாசிரியர் உயர்ந்தவருங்கிற கருத்தை இசையமைப்பாளராக எம்.எஸ். விஸ்வநாதன் ஒத்துக்க மாட்டாருங்கிறது அவரோட கருத்து. ஆனாலும் இந்த விவாதம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு விவாதமும் இது ஒரு கிளையா ஒன்று வருது. இதுக்கு முன்னாலதே வந்துட்டு தான் இருக்குது. உலக சினிமாலாம் பாக்குறவங்க அவங்க வந்து ஒரு சினிமா ரசிகரா ரொம்ப முற்போக்காளராக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அதுபோல் சினிமா தமிழ்ல இல்லை, இங்க பாடல் வச்சிருக்கிறாங்க, ஒரு படத்துக்கு பாடலே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. பாடல்களை பெற்ற ஒரு ஹாலிவுட் படம், ஐரோப்பியன் படங்கள்ல பாடல்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா தமிழ் சினிமாவில் பாடல் பிரதானமா இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு, தமிழ் சினிமாவுக்கு பாடலே தேவையில்லை, ஒரு சினிமாவுக்கு பாடலே தேவையில்லைங்கிற கருத்து சரியா இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா இதுகாறு வந்த சினிமாவை நீங்க தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 வருஷத்தை தாண்டி சினிமா வந்திருக்குது. இந்த 100 வருஷத்தில் தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 100 ஆண்டுகள்ல சினிமாவின் சாதனையாக என்ன நீங்க பாத்தீங்கன்னா, பாடலை கழித்து விட்டு நீங்க பாடலற்றதாக தமிழ் சினிமாவை பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ஒண்ணுமே கிடையாது. தமிழ் சினிமா இல்ல, இந்திய சினிமாவே ஒண்ணும் கிடையாது. அப்ப இங்க எது அபரிதமான ஒரு திறமைசாலியாக, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு சர்வதேச திறமைசாலியாக தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவில் எது இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது இயக்குனரோ அல்லது வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டரோ பாடலாசிரியரோ இல்லை, மாறாக யார் இருக்கிறாங்கன்னா இசையமைப்பாளர் தான் இருக்கிறாங்க. அவ்வளவு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு மாபெரும் இசை மேதைகள் வந்து தமிழ் சினிமா தந்திருக்குது, இந்திய சினிமா தந்திருக்குது. அப்ப சினிமாவில் தமிழ் சினிமாவில் பாடலை கழிச்சிட்டு நீங்க சினிமாவை பார்த்தீங்கன்னா அந்த சினிமா ஒண்ணுமே கிடையாது, நினைவு கூறவே முடியாதுங்கிற உண்மை இருக்கதான் செய்யுது. அப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான திறமசாலியாக இன்னைக்கும் காலம் கடந்து நிற்பது பல பாடல்கள், பாடல் 50 60 70 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த பாடல் கூட இன்னைக்கு வந்து அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுறதும், இன்னைக்கு டிவி ஷோல வந்து அந்த பாடல்களை பாடி அவங்க வந்து அது வின்னரா பரிசு வாங்குறதுமா இருக்குது பாத்தீங்களா. அது என்ன படம் கூட பல பேருக்கு தெரியாது. அது என்ன படம் வந்தது, எந்த படத்துல பாடப்பட்ட பாடல், யார் நடிச்சாங்கன்னு கூட தெரியாது. ஆனா அந்த பாடல் வந்து இன்னைக்கு ஃபேமஸா இருப்பதற்கு இசையமைப்பாளர்கள் ஒரு 50 60 ஆண்டு ஏன் நூற்றாண்டை தாண்டி ஒரு பெரிய திறமைசாலிகளாக தமிழ் சினிமாவில் இருப்பது இசையமைப்பாளர்கள் மட்டும்தான். இன்னொன்னு, நீங்க யூரோப்பியன் அல்லது ஒரு அமெரிக்கன் ஸ்டைல்ல இருக்கிற ஒரு சினிமாவுக்கும் இந்தியா பேஸ்ல இருக்கிற சினிமாவுக்கும் ஒப்பீட்டுல நீங்க வந்து அப்படியே வந்து அந்த ஊர் சினிமா மாதிரி பண்ணணும்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்க சினிமா வரும்போது ஒரு நவீன அறிவியல் கருவியாக சினிமா வரும்போது அந்த சினிமாக்குள்ளார இங்க இருக்கிற கலைஞர்கள் போய் நிரப்புறாங்கல்ல, அவங்க யாரா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர்களெல்லாம் இந்தியாவில் இருக்கிற கலை வடிவம் அல்லது தெருக்கூத்து நாடகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்னவா இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க கதை எல்லாமே கதையே பாடல் வடிவமாக தான் இருக்கும். நீங்க கதா காலட்சேபம் அப்படின்னா அது ஒரு பாடல் வடிவம், தெருக்கூத்துனா பிரதானமான பாடல் வடிவம். நீங்க எதை எடுத்தாலும் மக்கள் மத்தியில வசனம் பேசுவதே ரொம்ப குறைவு. எல்லாம் எதை கேட்டாலும் பாடலை தான் பாடுறது. நீங்க தெருக்கூத்துல நீங்க மக்களோட கலை வடிவமா எடுத்துக்கிட்டாலும் சரி, மன்னர்கள் பார்த்த கலை வடிவமா எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுவா இருந்தாலும் அது உள்ளடக்கம் என்னமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இசை பாடல் தான் பிரதானமா இருக்குது. அப்போ இங்க சினிமா வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கலைஞர்கள் தனக்கு தெரிந்த கலை தான் அதுக்குள்ள நிகழ்த்துறாங்க. மக்கள் அப்படிதான் பார்க்க விரும்பினாங்க. அதனாலதான் அப்படியே ராமாயணம் சினிமாவாக்கப்பட்டது. ராமாயணத்தை கதையா சொல்லல, மாறாக ராமாயணம் பாடலாக பாடப்பட்டது. அப்போ கதை சினிமாவுக்கு வந்து நவீன அறிவியல் கருவியாக சினிமாக்குள்ள வரும்போது சினிமாவும் பாடலா மாறினது அப்படிங்கிறதா யதார்த்தம். அந்த பாடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைஞ்சது. ஏன் மாற்றம் அடைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா கதைக்காலம் மாறும்போது பாடலோட வடிவமும் மாறுச்சு. அப்போ ராமாயண மகாபாரதம் தான் இங்க தெருக்கூத்தாவும் நாடகமாவும் நடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்ப சினிமா வரும்போது அவங்க அதைத்தான் நிகழ்த்தினாங்க. அதே டைரக்டர், அதே மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர், நாடக நடிகர்கள்லாம் அதே மாதிரி 10 தலை, 5 கை, 6 கை, இது மாதிரி ராவணன், ராமன், மகாபாரதம், அப்புறம் வந்து பக்தி படங்கள்னு வந்து அதுக்குள்ள பாடல் அதே பாடலை தெருக்கூத்துல பாடின அதே விஷயங்களை, நாடகத்துல பாடின அதே விஷயங்களை அவங்க கேமரா முன்னாலே நிகழ்த்த செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படியே அந்த பாடல் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமா வந்து நவீனமா மாற மாற என்ன ஆகும் போதுன்னா கதாபாத்திரங்கள் மாறுது. எப்படி வந்து இங்க வந்து இப்போ புத்தகம் படிக்கிற பழக்கம், கதை வடிவ பழக்கத்துல வந்து ராமாயண மகாபாரதத்துல இருந்து சமூக கதைகள், வரலாற்று கதைகள், நாவல் எழுதுறதெல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு சினிமாக்குள்ளாரி மாறுது. அப்ப சினிமாக்குள்ளாரியும் வந்து சூழல் வந்து புராண கதைகள்ல இருந்து வரலாற்று படத்துக்கு மாறுது. வரலாற்று படத்துக்கு மாறும்போது புராண கதைகளுக்கு இசையமைச்சதுல இருந்து வரலாற்று படத்துக்கு மாறும்போது இசையோட கட்டமைப்பு மாறுது. வரலாற்று படங்கள்ல இருந்து சமூக படங்களுக்கு மாறும்போது இசையோட கட்டமைப்பு இன்னும் கூடுதலா மாறுது. அப்போ இசை உள்ளடக்கம் மாற மாற இசை மாறிக்கிட்டே இருக்குது. ஆனா பாடல் மாறவே இல்லை. பாடல் வந்து அதே பாடல் கேட்கிற தன்மை இந்தியர்கள் மத்தியில அப்படியே தொடர்ந்து இருக்கதான் செய்யுது. ஏன்னா பாடலை தவிர்த்து விட்டு ஒரு கலை வடிவத்தை இந்திய சமூகம் நிகழ்த்தவே முடியாதுங்கிறது அதுதான் யதார்த்தமா இருக்குது. அப்ப அந்த சூழல் மாறும்போது பாடல் வந்து நவீனமா மாறிக்கிட்டே இருந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலா தமிழ் சினிமாவோட பாடல் வந்து ஒரு சர்வதேச அளவில் பல்வேறு ஸ்டைல்ல மாறினது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எம்எஸ் காலத்துல மாறுது. ரெண்டுத்துக்கும் இடையிலான ஒரு பாடல் எப்ப யார் கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அது ஜி ராமநாதன் கொண்டு வர்றாரு. ஜி ராமநாதன் ரொம்ப தியாகராஜர் பாகவதர் காலத்துக்கு முன்னால் இருந்த பாடல்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. பாபநாசம் சிவன் எழுதின பாடல் வரிகளுக்கு பாடல் போடுறது, அப்படியே ரொம்ப ராவான கர்நாடக சங்கீத பாடல் கொடுக்கறதுல இருந்து அப்படியே மாற்றம் அடைஞ்சு உத்தமபுத்திரன் மாதிரி படங்கள்ல வந்து அவர் போட்ட யாரடி நீ மோகினின்னு ரெண்டு ரோல் பண்ணது தமிழ் சினிமாவில் அந்த மடை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்ததுல சுப்பராமன், ஜி ராமநாதன் போன்றவர்கள் ஒரு சிறப்பான மகத்தான பாத்திரம் வைத்தாங்க. அதுக்கப்புறம் கே வி மகாதேவன் ரொம்ப நவீனமா ஒரு ராகங்கள் வந்து கர்நாடிக் பேஸ்ல பாடல் மெட்டை உருவாக்கிட்டு அதோட பாடலோட கட்டமைப்பை முழுக்க முழுக்க கட்டமைப்புல வந்து பின்னணி இசை, இடை இசை எல்லாத்தையும் வந்து சர்வதேச இசையை கொண்டு வந்து சேர்த்தது தமிழ் சினிமாவில் எம் எஸ் விஸ்வநாதன் தான் அதை செஞ்சாரு. அந்த எம் எஸ் விஸ்வநாதனின் இன்னொரு வடிவமாக தான் இளையராஜா அதை செஞ்சார். தமிழ் சினிமாவில் வந்து பாடலை தவிர்த்து விட்டு ஒரு சினிமா அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமாவுக்கு அது சாத்தியப்படாது. இன்னொன்று விதிவிலக்குகள் இருக்கலாம், சில படங்கள்ல பாடல்கள் தேவையற்றதா இருக்கலாம். ஆனாலும் பாடல் காட்சிகளை இப்ப பார்க்கறத விடவும் கேட்கறது ரொம்ப பிரியமா மாறுற ஒரு சூழலா இருக்குது. சில படங்கள்ல பார்க்க முடியல. இப்ப ஓடிடிலலாம் நம்ம பார்க்கறோம்னு சொன்னா பாடல் காட்சிகள் வந்துச்சுன்னா தள்ளி விட்டுட்டு போயிடுறோம், அது இப்போ தேவையில்லை அப்படின்னு போயிடுறோம். அது அல்லது கதைக்கு தொடர்பாக அதில் வந்து மாண்டேஜஸ் இருக்குதுன்னு அதை பார்க்குறாங்க. மாறாக பாடலை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு தமிழ் சினிமா அல்லது இந்திய சினிமா முற்றிலுமாகவே மாறுமா? 1-2 படங்கள் வரலாமே தவிர மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த நூற்றாண்டு கால தமிழ் சினிமாவில் அபரிதமான ஒரு சர்வதேச தரத்தில் உலகளாவில் ஒரு மாபெரும் கலைஞர்கள்னு தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவில் யாரையாவது சொல்லணும்னா அது இசையமைப்பாளர்கள் மட்டும்தான்.